அஸ்லாம் வலிக்கும் சின்னீஸ் அட் கரிக எல்லாருக்கும் சுவாகத்தான் மிக்ஸில் காயச்சிட்டு மீண்டக்கறி அனாக்கடுவத்து நோக்கிண்டு இது மிகலுமே ஆகல நாங்கள் கல்லுண்டே கிரைண்டர் மூலத்தல்ல கிரைண்டர் அதில் அரச்சிட்டு ஆக்கிய போலே ஆடு இதுக்கு இப்போ நானும் மீண்ட கறிக்கு மீண்டக்கறிக்கு ஒர்க்கடி இது இத்த விலைய ஒர்க்கடி ஒரு தேங்கேட பாதி அத்த அது அத்த இட்டர் தேங்கேட பூவும் பின் இதுக்கு ஒரு பத்து முளும் து வேடகி மனசு செல்றே நல்ல குவாலிட்டிய முளவு இது இது இட்டம் காரல கலர் மாத்த நல்ல சொ சந்தவண்டு இதுக்கு ஒரு சமச்சரை கொத்தம்பரி அத கலகிட்டுது கேடணும் பின் இதுக்கு ஒரு தெ ஒரு முக்கால்ச்சம்ச்ச மஞளடப்பொடி பின் இத்திர வலிய ஒரு உண்டை புலி இதுப்பத்த முளவு கொத்தம்பரி புலி பின்னே தேங்க எல்லாம் ஒட்டுகிட்டு நான் மிக்சில ரூது மிக்சிர சரி ஜாரலை நாங்கள் சடனிதுல்ல அதுக்கிட்டுப்பா இதிப்பா தண்ணி பித்தாண்ட்டு இந்த பிடி ஹாக்கோணும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுக்கு சும்மா தண்ணியென்பது வித்தீர ஐரோ பிடிய பின்னே தண்ணி வித்தணும் கொரிய இதிப்பா இத்திர பிடித்தே அதில் பின்னாறு தண்ணி வித்திட்டு இதெல்லாம் ஹரிக்கோணும் இது நீரு നീരിൽ ഒ ഒര്ണ്ണീരളിർത്തേ മീഡിയം സൈസ് അത പാതി ഇത് ഇട്രെ കായ പിന്നെ പാതി കരിക്ക് മുരിച്ചിട്ടിടോക ഇതിപ്പോൾ നാ മിക്സിൽ അരിച്ചറമ അല്ലേ ഗ്രൈണ്ടർ അരിച്ചിട്ട് മിക്സി ഇട്ട് അങ്ങനെ നിരീക്ഷി അർച്ച നമു ഡയറക്റ്റ് ഇത് കാട്ടിയോട്ടുള്ളു പസ്റ്റിഗ് നാർ മുച്ചി ഇന്ന് ലിഡിൻ്റെ അല്ലേ അതിൽ മിക്സിര ജാർ അതിൽ കാണ്ടില്ലേ അത് ഫുൾ ബന്ധു അത് കേട്ട് നാ ഇത് ലിഡ് വെച്ചിട്ട് നാച്ചോണ്ടുള്ളു ഇത് മിക്സിൽ ഇത് നന്ന മിക്സി അതേ പ്രീതി ജോഡിയ മിക്സി മിക്സിർതി നമുക്ക് ഫസ്റ്റി വീഡിയോ എല്ലാം ഇട്ട് അതി അതിൽ എന്തെല്ലാം ഉണ്ട് എന്തെല്ലാം വസ്തുണ്ടു എന്താ ഞങ്ങനെല്ലോ ഗോഡ മിക്സിൽ അതിൽ ചോപ്പർ ബന്ന അത് എല്ലാത്ര വീഡിയോ ഇട്ട് ഇത് ഇതൊക്കെ ചെമ്മന്തനണ്ടവ ഖി നിങ്ങൾ ചെന്ത നമ്പല അഞ്ച് നിമിഷത്തൊളി ഇതിൽ കായറിയിട്ട് ഇത് നോക്കറിപ്പ ഗ്രൈണ്ടർ ചപ്പലി മെസന്ന ഇട്ട്ലേ நான் உமேகம் தோடல எத்தனை சம அறிஞர் காயான்ட்டு கிரைண்டரில் கலகிட்டு நாங்கள் அதுக்கு தேங்கி இடும்பத்துக்கும் மிக்சியில் காய்ச்சா விடும் இப்போ இது அதுக்கு முறிச்சிட்டோம் ஒரு சிறிய ஒரு பீஸ் இஞ்சி ஒரு பாதி டொமேட்டோ ஒரு பாதி நீருள்ளி இது நான் காய குருடின்னு அதுக்கு இத்தரை தெல்லிடுறோம் அதில் பின்ன ஒரு காய் மிளகு ஒரு ஜென் மூணு சில பேசப்பு இப்போ காயரிஞ்சிரில்லை இதில் இப்போ நான் இதுக்கு மண்ணடை இடத்துல நான் கறி ஆக்கோ பிசில അതൊക്കെ ഇപ്പോൾ ഈ കായത്തിട്ടുള്ളൂ മണ്ണെടുത്തിൽ മീണ്ട കറി അക്കൊണ്ടല്ലേ വേറെ നല്ല ഇവിടെ വേറെ നല്ല ടേസ്റ്റ് ഇത് ഇതിൽ ഞാൻ നാശത്തും മീണ്ടക്കറി അക്കിയത് ഈ എടുത്തിൽ ഇത്ര കായ കായതില്ല ആ മിക്സർ ജാറിൽ പിന്നെ ഒരു ഞങ്ങൾ ഒന്നാലാൽ ഇക്കിടയിൽ ഈ കായ മയ്യം അവിടും ഒറക്കടി ഇടും ഒര്ക്കടി തേങ്ങയുടെ കായ മെയ്യം പിന്നെ ചുമാലിക്കാറ് ഒരു തേങ്ങ ഒന്നര തേങ്ങ എല്ലാം ഇട്രുണ്ടെങ്കിൽ ഗ്രൈണ്ടരേ വേണവർ ഈ മിക്സിലേ കൊറിയാലല്ല ഈ മിക്സി സമ ഇത് നാല് അടക്കിയാക്കവ മീനെ ചെന്നു വിവർച്ച നട്ടന്നാറ് അയലടക്കറി ആക്കി കറിയാക്കണത് ഉണ്ട് വേറെ മീനോല്ല അയിലെ മീനടമേ വിസയങ്ങ ഫേർ ചെന്നെ ചെന്നറാർ അത് നാപ്പണക്ക് നെനപ്പത്ത് ഇത് ಎಣ್ಣೆ ಆ ಕರಿ ಹಾಕಿಲ್ಲಲ್ಲೇ ಅವರು ವೀಡಿ ಹಾಕಂಟು ಪಿನ್ನೆ ಇದು ಹಿಂಜಿ ಕಾಯಿ ಮಲವನ್ನ ಹಾಕಿಯಲ್ಲಿ ಅದ್ರ ಮೇಲೆ ನಲ್ಲ ಸಣ್ಣ ಸಪೂರ ಮುರ್ಚಿಟ್ಟು ಬೆಚ್ಚರು ಇದು ಐಲೆ ಮಾತ್ರ ಭಾರಿ ಫ್ರೆಶ್ ಆಯ್ತು ಭಾರಿ ನಲ್ಲೋ ಟೇಸ್ಟ್ ಆಯ್ತು ತಿಂತಾವೆ ಚಮ್ಮೆ ಬೆಲಿಯ ಅಲ್ಲ ಚೊಮ್ಮೆ ಚರಿಯೋದು ಮಲ್ಲ ಅವರು ಜಿಂಗಂಡು ಪೀಸ್ ಹಾಕಿದ ಪಲ್ಪ ಐಲೆ ಇದು ಇದು ಪ ಕರಿ ಪಾಯ್ಕೋಬೇಕು ಹದ್ದು ಮಂದ ಎಲ್ಲ ನೋತಿಟ್ಟು ತಲೆಲ್ಲ ಉಪ್ಪಲ್ಲಿ ಇಟ್ಟಿಟ್ಟು தண்ணியெல்ல பித்திட்டு வீணாத்திர ஹிட்டு பாய்கோக்கணு மீன் எல்லாம் கலி கிளீன் ஆக்கிட்டு எல்லாம் வெச்சுட்ட இல்லை இத பிடிக்கணும் நம்மள பேரிங்க பண்ணிங்கு மீண்டக்கறி ஆக்கோகிங்கு சண்டில்லை கொட்கோனு உண்டும் இல்லை இதுச்சுங்க எல்லாரும் குடவ மீண்டக்கறி ஆக்கிறோது அது இப்ப மாத்திர குன்லை ஆக மீன் தின்ிறோதும் இல்லை மீன் முறிக்கோங்க மீன் கறி ஆக்கோவும் வந்தே இலை ஃபாஸ்ட்டு ஃபுட்டு பொறுத்தது யூடியூப் நோக்கிட்டாங்க அந்ததெல்லாம் இதெல்லாம் இது இப்போ இதுக்கு பேக்கோ பேக்கோபிச்சப்போ மூணு எசல் நான் ஒரு ஜெண்டு எசலும் பின்னும் பெவசப்பிட்ரு இதுக்கு பெவ் சப்பு கம்மனை விடல இது ஈ மண்ணோட இடத்துல ஆக்கும்போது ஒன்று எந்திர சின்னங்க கறி உண்டல் நாங்கள் நல்லா பேக்கோபிடுவோ தீரோம் சொன்னங்கே தெலுத்தெல்லு சுற்றும் பாய்ச்சம் பண்ணலை எப்போவுமே கேஸ் பந்தாக்கணும் மீன் இட்றதுக்கு முன்னாலே இல்லாண்டையங்கு மாற்று நாங்கள் வேற எல்லா இடத்துல நாங்கள் கறி ஆக்கிடல்லே நல்ல கறி பய்ச்சல் பின்னே மீன் இடோம் மீன் இட்ரு பாடம் முருக்க பய்ச்சல் பின்னே பந்தாக்கிடுவோம் ஈ மண்ணத்தில் மாத்தானீரை சொன்னால் இதுக்கு பெச்சை தொட்டவும் ஆறா பின்ன வெச்ச தொட்டியல் பின்னால் கொசுராயில் பின்னல்லே ஒரு சாதாரண ஒரு இரியோ மின்னன் பயச்சோண்ட்டைக்கிடு அதுக்கேனால் சுத்தும் பய்ச்சோன்ட்டு பண்டில் அப்பமே அதிராக்கிட்டு விடும் இப்போ நீ நான் நீருள்ளி இதெல்லாம் சச்சரிக்காக்கி கட்டாக்கி வச்சுனாலே அதை அது மேலே இட்டு മുച്ചിട്ട് വെയ്ക്കിടും അതുണ്ടല്ലേ ഞങ്ങൾ ഉണ്ണോക്ക് പിന്നെ ഇന്ന് കുറേ നേരം വിട്ടിട്ട് ഞങ്ങൾ ഓപ്പൺ ആക്കിടല്ലേ അപ്പോൾ വാരി വെറുക്കമ്മണി ഉണ്ടാവുക ഇപ്പം ഇത് ഞാൻ ബന്ദാക്കിയിട്ടുണ്ടല്ലേ സാധാരണ ഒരു ഇരിയ നിമിഷമായിട്ട് ഇരിയല്ല അരഗണ്ടായിരുന്നു നല്ല വേറെല്ലാം സുറയിട്ട് കുലിച്ചു നിസ്കരിച്ചിട്ടല്ല വന്നാൽ പിന്നെ ഇതിപ്പോൾ ഞാൻ എടുത്തതും ഇത്രത്തോളം പഴച്ചോട്ടുണ്ട് അതോ സൈഡിൽ നിങ്ങൾക്കാണ്ട തെല തെല്ലാം തുല്യ ഉണ്ട് കറി ഇതങ്ങനെ മേ ബിസലാക്കിയാൽ ഇതിങ്ങനെ അത്ര മേലിൽ ബിരുക്കോ വെച്ചിട്ട് ചെറിയ സപ്പൂറ പൂര കട്ടാക്കിയിട്ട് ഇത് മാമ്മിച്ചെന്നത് പിന്നെ ഞങ്ങൾ ഇല്ലെങ്കിൽ എന്താ പ്രശ്നങ്ങൾ അത് ടൊമാറ്റോ എല്ലാം ബലി വലിയും കട്ടാക്കി ഇട്ടെങ്കിൽ നീരുള്ളിയെല്ലാം ഞങ്ങൾ അത്ര എടുത്തിട്ട് തിന്നുക എടുത്തിട്ട് ഇറ ഇതാണല്ലോ ഇത് ഗുന്തിയാവില്ല വാങ്ങാ ചോറ് ഇങ്ങനെ കരിവീത്തിട്ട് തിന്നുമ്പോൾ അത് നല്ല അവിടെ തിന്ന വെച്ച ചെറിയ പീസ ഇട്ട് നല്ല മിക്കടത് ഇതിനാ ബാക്കി വലിഞ്ഞോ മീനുണ്ടല്ലേ അത്ക്ക് നാ ഞാൻ മുളക് പൊടിച്ചിരുന്നേ ഫ്രിഡ്ജിൽ വെച്ചത് ഫ്രിഡ്ജിൽ വെച്ച് ഉണക്കിയിട്ട് മുളക് പൊടിച്ചിരുന്നല്ലേ അത് ഒരു മീൻ മുളകോട പൊടിക്ക് തെളിമഞ്ഞളപ്പൊടി പുലിയുടെ തന്നി ഉപ്പുടെ പൊടി എല്ലാം ഇട്ടിട്ട് തൽ തന്നി വയ്ച്ചിട്ട് നാൻ അതിൽ പേസ്റ്റ് പലയാക്കിയിട്ട് മീൻ കായും കായ്ക്കും പട്ടിട്ട് വെച്ചു ഇത് കായ കറിയുടെ കലറും വരച്ചോണ്ടും കറി മാങ്ങണ നല്ലൊരു സൂപ്പർ കറി ആയിട്ട് മീനും നല്ല ഇട്ട് മാത്രം എന്താ ചെയ്യുന്നെങ്കിൽ നല്ല ഫ്രഷ് മീൻ കിട്ടിയാൽ കൊണ്ടല്ലേ അത്ര കരി വാങ്ങണേ നല്ല ഭാര്യ ഒരു സുഖം മീൻ നല്ല ഇന്നെല്ലാം കറി മാത്രം നല്ല മേക്കല്ലേ ഇതിപ്പോൾ ബൗല സെർവ് ആക്കിട്ടുള്ള നോക്കുമ്പോഴത്തേല്ലാം കൊണ്ട് തവല്ലല്ലേ മിക്സിൽ ഇരച്ച കായ വെച്ചിരുന്നിട്ട് ഗ്രൈൻഡറിൽ ഇറച്ച കായപ്പോലും മേക്കാണ്ടല്ലേ இப்போ மாத்திர ஜெண்டாலும் மூணாலுக்கடறாரில் அவங்க எல்லாம் கல்லு கிரைண்டர் எல்லாம் இல்லை இப்போ காயல்ல இ மிக்சிலே ஆர்த்தங்க தங்க இப்ப இருக்கணும் ஓகே ரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ இஷ்ட லைக் ஆக்கோரு ஷேர் ஆக்கோரு சப்ஸ்க்கிரை ஆகோரு மொத்தத்துல பிரெஸ் ஆகு அஸ்லாம் வலைக்கம் ஜொசக்கல்ல ஓகே